ஆடுது மச்சான் கை.
ஜெய் பீம். அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். காலம் தந்த தலைவர் காலம் தந்த தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றிய புத்தக, அவருடைய வாழ்க்கை குறிப்பு புத்தக வெளியீட்டு நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கங்கள். நான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை நம்மை விட்டு எப்போதும் யாராலும் பிரிக்க முடியாதுன்னு உறுதியா நம்புறேன். அதனால ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து ஒரு ஆற்றலாக அவர் எப்போதும் நமக்குள் பயணிக்கிறார். அவர் நமக்கு ஒரு தத்துவத்தை கையில கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த தத்துவத்தை உயிர்ப்போடு ஆற்றலோடு வைத்திருப்பதன் மூலமா ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை நாம் எப்போதும் நமக்கு பக்கத்திலேயே வைத்திருக்கிறோம் அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய இருக்கு பேசுறதுக்கு, இருந்தாலும் இதுக்கு நீண்ட பெரிய நிகழ்வு என்பதால் நான் ஒரு பாடலோடு விடைபெறுறேன். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான்.
குடும்பமாகவே பாபா சாஹேபின் செல்ல பிள்ளையாயிருந்தாரு. அண்ணா, அண்ணா, எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, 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 எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. வெள்ளை நிறத்திலே காரு, அவருக்கு பணிந்திடும் சர்க்காரு. வெள்ளை நிறத்திலே அவர் காரு, அவருக்கு பயந்திடும் சர்க்காரு. நீல கொடியுடன் யானை பலத்துடன் சேனையோடு அவர் வருவாரு. வெள்ளை நிறத்திலே அவர் காரு, அவருக்கு பயந்திடும் சர்க்காரு. நீல நிறத்திலே யானை கொடியுடன் சேனையோடு அவர் வருவாரு. வெள்ளை நிறத்திலே அவர் காரு, அவருக்கு பணிந்திடும் சர்க்காரு. நீல கொடியுடன் யானை பலத்துடன் சேனையோடு அவர் வருவாரு. அண்ணா, அண்ணா, எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. அண்ணா, அண்ணா, எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. சாதியற்றவன் நீதானே, நீதிமன்றமும் நீதானே. ஆதி மக்களின் உரிமை காத்திடும் போதி சத்துவன் நீதானே. சாதியற்றவன் நீதானே, நீதிமன்றமும் நீதானே. ஆதி மக்களின் உரிமை காத்திடும் போதி சத்துவன் நீதானே. சாதியற்றவன் நீதானே, நீதிமன்றமும் நீதானே. ஆதி மக்களின் உரிமை காத்திடும் போதி சத்துவன் நீதானே. வெள்ளை ஆடையே தரிப்பாரு, வெள்ளை ஆடையே தரிப்பாரு, சிறு பிள்ளை போல அவர் சிரிப்பாரு. வெள்ளை ஆடையே தரிப்பாரு, சிறு பிள்ளை போல அவர் சிரிப்பாரு. பகுஜன் மக்களை வெகுஜனங்களாய் ஒன்று சேர்க்க உழைச்சாரு. மக்களை வெகுஜனங்களா ஒன்று சேர்க்கவே உழைச்சாரு. வெள்ளையாடையே தரிப்பாரு, சிறு பிள்ளை போல அவர் சிரிப்பாரு. பகுஜன மக்களை வெகுஜனங்களா ஒன்று சேர்க்கவே உழைச்சாரு. அண்ணா எல்லாமே எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரி மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரி மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரி மன்னன் தான். அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, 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 அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா.
அண்ணன் அவர்களுக்கு மறைவில்லை, அவர் மண்ணில் இல்லை, நம் இதயத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களின் கொள்கையை பின்பற்ற பகுஜனரை வெகுஜனராய் மாற்றிய திரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களின் கொள்கை விளக்க பாடல்கள் பாடிய பாடகர் அறிவு அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, இங்கிருக்கின்ற அனைத்து புத்தகமும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வாசித்ததும் தென்னிந்திய புத்த விகார் மூலமாக வெளியிட்ட புத்தகமும் அவர் விரும்பி படித்த புத்தகம் இதெல்லாம் என்ற காரணத்திற்காக உங்கள் பார்வைக்காக அது மேடையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்ற நூலினை அறிமுகம் செய்வதற்காக திரு கௌதமன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்ற நூலினை அறிமுகம் செய்கின்ற வாய்ப்பை எனக்கு அளித்ததற்காக தென்னிந்திய புத்த விகார் அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலிலே இந்த நூலை எழுதிய கவிஞர் ரா முத்துகிருஷ்ணன் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும். முத்துகிருஷ்ணன் அவர்கள் மிக சிறந்த கவிஞர் என்பதை நாம் அறிவோம். அவர் எழுத்தாளர் என்பதையும் நாம் அறிவோம். இந்த நூலை அவரை தவிர வேறு யாராவது எழுத முடியுமா என்பது மிக சந்தேகத்துக்குரியது. அவ்வளவு அருமையாக 192 பக்கங்களில் 30 தலைப்புகளிலே மிக அருமையாக எழுதியிருக்கின்றார். ஒவ்வொரு தலைப்பிலையும் ஒவ்வொரு செய்தியை அவர் குறிப்பிட்டு மிக விரிவாக அதே சமயம் சுருக்கமாக எழுதியிருக்கின்றார். இந்த சமத்துவ தலைவர், டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வரலாறு என்பது இந்த ஷெட்யூல் இன மக்களுடைய வரலாறோடு பின்னி பிணைந்தது. இதையும் அதையும் பிரிக்க முடியாது. ஆரிய சங்கரில் தொடங்கி இமானுவேல் சேகரன் வரை, மூர்த்தியார் வரை ஒவ்வொரு பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தே ஆக வேண்டும். முதல் தலைப்பே வாக்குரிமை பற்றி எழுதியிருக்கின்றார். முதல் தலைப்பே 30 தலைப்பில் நான் முக்கியமா எல்லாத்துக்கும் போக முடியாது, ஏன்னா உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது மட்டும்தான் வேலை. அது முதல் தலைப்பு வாக்குரிமை. இந்த வாக்குரிமையை பற்றி 1919 சவுத் பரா கமிட்டியிலிருந்து தொடங்குறார். தொடங்கி 1919 சவுத் பரா கமிட்டியில வாக்குரிமை பற்றி வலியுறுத்தது பாபா அம்பேத்கர் அவர்கள். அதை தொடர்ந்து 1927 சைமன் கமிஷனை வலியுறுத்தது, 1930 வட்டமேஜை மாநாட்டை வலியுறுத்தி, இது எல்லாத்தையும் தொகுத்து வாக்குரிமை எப்படி வந்தது என்ற வரலாற்றை சொல்லிவிட்டு அதை பற்றி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறார். அதை அவர் எழுதியிருக்கின்றார். என்ன கணக்கு என்று சொன்னால், ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் தராங்க. ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஓட்டு வாங்கிக்கிறாங்க. அவர் வெற்றி பெற்றவர் என்ன பண்றாருன்னா, 500 ரூபாய் கொடுத்து வெற்றி பெற்ற பிறகு அவர் 5 ஆண்டு வந்து எம்எல்ஏவோ இல்லை இங்க இருக்கிறார். 5 ஆண்டு என்பது 1825 நாட்கள். ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய். நீங்க 1825 நாட்கள்ல ஒரு நாளைக்கு ரூபா 3 ரூபாய் 65 பைசா கொடுத்து அவர் சொல்றார், ஆம்ஸ்ட்ராங் சொன்ன கருத்தை அவர் பதிவு பண்ணுகிறார். ஒரு ஓட்டுக்கு ஒரு நாளைக்கு 3 ரூபாய் 65 பைசா கொடுத்து ஓட்டை வாங்கிட்டாங்க.
5 வருஷத்துக்கு. நமக்கு ஒரு நாளைக்கு 3 ரூபாய் 65 பைசா தான். ஆனா வெற்றி பெற்றவங்களுக்கு பல கோடி ரூபாய். அப்ப அந்த வாக்கின் மதிப்பை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை ஆம்ஸ்ட்ராங் சொல்லியதாக அதில் எழுதியிருக்கிறார். மூணாவது அத்தியாயத்தில் என்ன சொல்றாருன்னா, பதவி என்பது எல்லாத்தையும் எம்எல்ஏ தெரியுது, அது முக்கியம் இல்லை, அதிகாரத்தை எப்படி பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மூணாவது அத்தியாயம். நாலாவது அத்தியாயத்துல இந்த ஷெட்யூல்டு இனத்தை சேர்ந்தவர்களும் பேக்வர்ட் என்ற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் எப்படி ஒன்றிணைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி 1953 காக்கா காலேல்கர் கமிஷன் ஆரம்பிச்சு 1979 மண்டல் கமிஷன் வரை எப்படி ரெண்டுத்தையும் வந்து ஒன்னா இணைக்கணும், அதை பத்தி ஆம்ஸ்ட்ராங் வந்து எப்படி பேசியிருக்கிறாரு என்ற தலைப்பில் அந்த தலைப்பில் அதை எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இப்ப எல்லாரும் நம்ம ஜெய்பீம் ஜெய்பீம் சொல்றோம். இந்த ஜெய்பீம் சொல்லாடல் ஏழாவது தலைப்புல தேசிய அளவில் மக்களை ஒருங்கிணைக்கும் பாபா சாஹிப் என்ற வார்த்தையும் ஜெய்பீம் என்ற வார்த்தையும் அறிமுகப்படுத்தியதிலே ஆம்ஸ்ட்ராங்க்கு நிகர் அவரே தான். யாரை பார்த்தாலும் தவறி சொன்னால் கூட, நாம் மறந்து கூட அவர் டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் உடனே சொல்வார், என்னடா திராவிட பாசமா. வணக்கம் என்று சொன்னால் உடனே சொல்வார், என்னடா திராவிட பாசமா. அந்த ஜெய்பீம் என்ற வார்த்தை ஒன்றே எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் எப்பொழுது கேட்டாலும் ஒரே வார்த்தை. அந்த சொல்லாடலை தேசிய அளவிலே ஒருங்கிணைக்கிறதுக்கு மிகப்பெரிய வந்து பங்களிப்பை செய்தவர் அன்பு சகோதரர் டைனமிக் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏழாவது அத்தியாயத்தில் சொல்றாரு. அதுக்கப்புறம் பெண்கள் மீது அவர் கொண்ட பற்று, பெண்ணியத்தை பத்தி எட்டாவது அத்தியாயத்துல 30 அத்தியாயத்தை நான் சுருக்கமா சொல்லிடுவேன். எட்டாவது அத்தியாயத்துல பெண்கள் மீது பெண்ணினத்தை அவர் எப்படி நேசித்தாரு அப்படின்ற பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் 1921லயே பெண்களை பத்தி இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால், இந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், ஒரு பெண் முன்னேறி இருந்தால்தான் அந்த சமூகம் முன்னேறுவதற்கு அர்த்தம் என்று சொன்னார். அதை வழி அந்த வழியிலே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் ஆரம்பித்த, தான் தொடங்கிய அந்த சென்னையில் இருக்கின்ற பவனுக்கு ரமாபாய் என்று பாபா அம்பேத்கருடைய இணையர்கள் பெயர் வைத்தார். நம்முடைய தாய் பெயர் ரமாபாய் பவன் என்று பெயர் வைத்தார். தன்னுடைய மகளுக்கு சாவித்ரிபாய் என்று பெயர் வைத்தார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்தது ஒன்பதாவது தலைப்புல குடியரசு தினம் என்ன, மகளிர் தினம் என்ன, மே தினம் என்ன. நவம்பர் 26 வருது அரசமைப்பு சட்ட நாள். அவர் மிக தெளிவா அரசமைப்பை பத்தி தெரியும். அவர் வந்து அரசமைப்பு சட்டத்தை பேசுறதுக்கு இன்னொரு வழக்கறிஞர் எங்க போன வழக்கறிஞர் கஷ்டப்படும். அந்த அளவுக்கு அவர் தெளிவா முகப்பு ஆரம்பிச்சு அந்த 300 375, 395 சடங்குகளையும் ஆக்கியவராக பார்த்தவர். அதை வந்து நம்முடைய முத்துகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பாக சொல்லியிருக்கின்றார். அடுத்தது 13வது அத்தியாயத்தில் ரொம்ப முக்கியமானது அவர்களை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அவர்கள் அவர்கள் போய் மூர்த்தியாக இருந்த உறவு அதிலிருந்து தொடங்கி எல்லாரும் இந்த நட்பாக நான் சொல்லிடக்கூடாது, புத்தகம் நீங்க வாங்கி படிக்கிறதுக்காக நான் சொல்றேன். அந்த 13வது அத்தியாயத்தில் சொல்றாரு முத்துகிருஷ்ணனார் வந்து நம்முடைய டைனாமிக் லீடருடைய நோக்கம் என்ன அப்படின்னு ஒரே வரியில சொல்றாரு. அம்பேத்கரிய கருத்தியல் என்கின்ற ஒற்றை குடையின் கீழ் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அம்பேத்கரிய கருத்தியல் என்கின்ற ஒற்றை குடையின் கீழ் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். ஒருமித்த சிந்தனையை எல்லோரிடம் உருவாக்க வேண்டும். அதுதான் அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய உயரிய நோக்கம் என்று சொல்லி பக்கம் 75 மிக தெளிவாக முத்துகிருஷ்ணன் அவர்கள் சொல்லி காட்டியுள்ளார். அதுதான் உண்மை. எந்த இந்த கட்சி அந்த கட்சி இவர் அவரு இந்த லீடர் அந்த எந்த லீடர் எல்லாம் ஒண்ணு நினைக்கிறதா நம்முடைய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதன் பிறகு 14வது அத்தியாயத்துல தியாகி இம்மானுவேல் சேகர் தொடர்ந்து போனார். அங்க போய் அந்த மக்கள்கிட்ட அவருக்கும் அந்த மக்களுக்கு ஏற்பட்ட ஈர்ப்பை பற்றி தலைப்பு 14 விரிவாக நம்முடைய முத்துகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறார். 15 நாக்பூர் தீக்ஷா பூமி. இதுவரையில் தமிழகத்திலே நாக்பூருக்கு நாம் தான் சென்றிருக்கின்றோம். ஆனால் ஒரு தொடர் வண்டியே பதிவு செய்து அதன் மூலம் அத்தனை பேரையும் வந்து கொண்டு போய் 3 நாள் வந்து நாக்பூர்ல எல்லா இடமும், சீதாபைன்னு ஒரு இடம், டிராகன் பேலஸ் ஒரு இடம், நீங்க எந்த இடம் போனாக்க புத்த பூமி ஒரு இடம், கடைசியா வந்து நம்முடைய தீக்ஷா பூமி. இது மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து எல்லாரையும் ஒரு முறை எங்களோடு வேறு அண்ணாமலை அவர்கள் வந்திருந்தார், அவர் இணையரும் வந்திருந்தார்கள். நானு நம்முடைய அன்பு சகோதரர் டைனமிக் ராம்சாமர் எல்லாம் சுத்தி வர எல்லாத்தையும் வந்து நம்முடைய சகோதரர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் அதில் எழுதியிருக்கின்றார். அடுத்தது ரொம்ப முக்கியமானது 16 பௌத்த மறுமலர்ச்சி நாள். எல்லாருக்கும் தெரியும் பௌத்தத்தை பத்தி ரொம்ப காலகட்டமா எல்லாரும் பேசிட்டாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் 1956 அக்டோபர் 14 அசோக விஜயதசமி அன்று பௌத்தத்தை தழுவிய பிறகு அதன் பிறகு நாம் நிறைய எக்கச்சக்கமானவர் நிறைய பேர் அதை பேசிட்டாங்க. ஆனால் அதை செயலாக்கி காட்டியவர் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங். அதுல அந்த கட்டுரையில அயோத்திதாசர் அவர்கள் 1896 திராவிட பௌத்த சங்கம் தொடங்கி அதன் பிறகு 1898 ஜூலை 2ஆம் தேதி இலங்கை சென்று அங்கு அவர் பௌத்தராக மதம் மாறி அதன் பிறகு திராவிட பௌத்த சங்கத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு சாக்கிய பௌத்த சங்கம் என்று தொடங்கி அதை நடத்திய அந்த அத்தனை வரலாறுகளையும் நம்முடைய முத்துகிருஷ்ணன் அவர்கள் 16வது அத்தியாயத்தில் கொண்டு வந்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய பௌத்த மறுமலர்ச்சி நாயகன் என்ன செய்தார் சொல்றார். பௌத்தம் குறித்த முழுமையான வாசிப்புகளுக்குள்ளும் ஆய்வுகளுக்குள்ளும் மூத்த வழக்கறிஞர் கௌதம் போன்ற பௌத்த அறிஞர்களோடு பௌத்தம் குறித்த விவாதத்திற்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன்னை உட்படுத்திக் கொண்டார் என்று இந்த நூலை 88வது பக்கத்தில் சொன்னார். பௌத்தத்தை பத்தி அவர் சாதாரணமா வந்து பல நேரங்கள் பௌத்தத்தை பத்தி எத்தனை பேருக்கு தெரியுமோ எல்லாமே அவர் பேசுவார். என்ன கருத்து? பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தரும் ஒரு தம்மத்தை முதலிலிருந்து தொடங்கி கடைசி வரையும் வந்து அது முழுக்க வாசித்தவர். அதுவும் வந்து எப்படி வாசிப்போம்னா குரூப் ஸ்டடி மாதிரி உட்காருவோம், அதான் படின்னு அது மாதிரி நாங்கள் படிச்சு காட்டுவோம், இதோட பொருள் என்ன, ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் சரியா இருக்கிறதா, இப்படியெல்லாம் வந்து நம்முடைய அன்பு சகோதரர் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உடனே வந்து பௌத்தத்தை உடனே எல்லாம் அவர் எல்லா மதத்தையும் சமமாக மத நல்லிணக்கத்தை பேணியவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பௌத்தத்தை வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியே தூக்கி பிடித்து தமிழகம் முழுவதும் பௌத்தத்துக்கு மறுமலர்ச்சியை உருவாக்கியவர். அதனால்தான் 125வது ஆண்டு தென்னிந்திய புத்தக அந்த அயோத்திதாசர் ஆரம்பித்த அந்த ஒளி விளக்கை, அந்த தீப்பந்தத்தை விடாமல் சென்னையிலே ஒரு விகாரம் கட்டி இன்னும் அது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய தென்னிந்திய புத்த அறக்கட்டளையின் சார்பிலே அதுக்கு இப்போது தற்போது தலைவராக நாங்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். 18வது அத்தியாயம் ரொம்ப முக்கியமானது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் 2006ல இருந்து 2011 வரையில் அவர் வந்து சென்னை மாநகராட்சியில மாமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த நேரத்துல அங்க பணியாற்றின மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களை நிரந்தர பணி பெறுவதற்காக அவரும் அண்ணன் சேது ரமேஷ் அவர்களும் அதை போராடிய வரலாற்றை முழுக்க 18வது அத்தியாயத்திலே நம்முடைய முத்துகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்ல, அங்கே பணி நிரந்தரம் வாங்கி தந்தது, ரிப்பன் கட்டிடத்திலே பாபா அம்பேத்கர் புகைப்படத்தை வைத்தது, மெமோரியல் ஹாலை புதுப்பித்தது போன்ற பல காரியங்களை செய்கிறே வந்து நம்முடைய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் செய்ததை 18வது அத்தியாயத்தில் சொல்கிறார். அடுத்தது இந்த 19வது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் தச்சூர் கிராமத்துல மிகப்பெரிய வந்து கலவரம் ஏற்பட்டது. ரெட்டியார் வெர்சஸ் தலித் கிறிஸ்டியன்ஸ். இது போராட்டத்துல வேளாண்மை ஒரு பெண் இறந்து போச்சு. அதை போய் பொது சுடுகாட்டை ரெட்டியார் சுடுகாடு என்று சொல்லக்கூடிய இடத்துல புதைச்சிட்டாங்க. அதன் பிறகு அதை புதைச்ச ஒரு ராஜேந்திரன் அவர் வந்து ஒரு ஏரி கரையில வீசி எரிஞ்சிட்டாங்க. அந்த ராஜேந்திரனை போய் 5 நாள் 5 நிலையில் இருந்த பிணத்தை தொட்டு தூக்கி அதை சுத்தம் பண்ணி அந்த ரெட்டியார் என்று சொல்லப்படுகிற அந்த சுடுகாட்டுக்கு எல்லையில எடுத்துட்டு போய் நம்முடைய ஆம்சாரர்கள் புதைத்த முழு வரலாறு இருக்கு. யோசிச்சு பாருங்க, 5 நாள் யாரும் தொட மாட்டோம்.
ஆம்ஸ்ட்ராங் போய் அந்த இடத்துல வந்து அந்த சுடுகாட்டை வந்து பொது உடைமையாக்குறது. இது ரெட்டியார் சுடு, ரெட்டியார் கிறிஸ்துவர் கிடையாது, தலித் கிறிஸ்துவர் கிடையாது, எல்லா கிறிஸ்துவருக்கும் பொது சுடுகாடுன்னு சொன்ன தச்சூர் வரலாறு 19. 20ல வந்து ஜாதி கலவரம் பத்தி, தர்மபுரி ஜாதி கலவரம், இந்தியா இளவரசர். அதன் பிறகு நீங்க 21ல கோபுரராஜ் படுகொலையில நம்முடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய அவருடைய பங்களிப்பு என்னன்னு பத்தி 21வது அதிகாரத்துல எழுதுகிறார். 21ல நரிக்குறவர், அதுல வந்து லோக்கூர் கமிட்டின்னு ஒரு கமிட்டி, அந்த கமிட்டியில என்ன சொன்னாங்க, நரிக்குறவர்களை வந்து எம்பிசில இருந்து எஸ்டி ஆகணும்னு சொல்லி அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை நம்முடைய முத்துகிருஷ்ணன் அவர்கள் இதில் எழுதியிருக்கிறார். அதை வந்து எங்கெங்கயோ போய் யாராரும் பண்ணி பார்த்தாங்க, முடியல. கடைசியில நம்முடைய தேசிய பகுஜன் சமாஜ கட்சியினுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் அசோக் சித்தார்த்தை அவர்கள் மூலமாக நரிக்குறவர்களை எம்பிசில இருந்து எஸ்டி ஆகிறதுக்கு யார் செய்ததுன்னா நம்முடைய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் செய்திருக்கார். இந்த வரலாறு சாதாரண வரலாறு இல்லை. அதை செய்தது நம்முடைய டைனமிக் தலைவர் சமத்துவ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதை குறிப்பிடுறார் முத்துகிருஷ்ணன். அடுத்த 23வது அதிகாரத்துல அரக்கோணம் சோகனூர் படுகொலை நமக்கு எல்லாம் அந்த இடத்துல அர்ஜுன் சூர்யா அது முழு வரலாறையும் வந்து 7/4/2021 நடந்தது. இது முழுக்க வந்து 23வது அதிகாரம். அடுத்தது 24வது திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துப்பட்டை லட்சவாடி கிராமத்துல 40 ஆண்டுகளாக பட்டா இல்லாத போராடிய இந்த பட்டியலின ஷெட்யூல் மக்களுக்கு 43 பேருக்கு எப்படி ஒரு பட்டா வாங்கி கொடுத்தாங்க, அந்த வரலாறு முழுக்க 24வது அதிகாரத்துல சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து 26ல வந்து ஜெய்பி மாடல், இதுல வந்து ஆரிய மாடல் இருக்குது, திராவிட மாடல் இருக்குது, தமிழ் தேசிய மாடல் இருக்குது, இதுல அரசியல் பல மாடல்கள் இருக்குது. இந்த எல்லா மாடல்களும் ஆரிய மாடல்களை ஒத்ததே. ஜெய்பி மாடல் மட்டுமே இந்த நாட்டுக்கு உரிமை தரும் என்ற கருத்தை 26 அத்தியாயத்திலே முத்துகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் ஐயா அவர்கள் என்ன செய்யலாம் அதை குறிப்பிடுறார். அடுத்தது 27 பகுஜன் இயக்கம். 28 அவர் எப்படி பகுஜன் இயக்கத்தை தன் உயிருக்கு நிகராக நேசித்தார் என்பதை பற்றி அதையே சொல்லியிருக்கின்றார். அவர் 28 அவருடைய அரிதான பண்புகள், யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்கின்ற அந்த கொடை வள்ளல் குணத்தை பற்றி, அவருடைய சுய ஒழுக்கத்தை பற்றி, அவர் சுய கட்டுப்பாடை பற்றி முழுக்க வந்து 28, 29 சொல்லியிருக்கிறார். இந்த 29 வந்து தியாகி இமானுவேல் சேகரன் முதல் ஆரிய சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வரை ஆரிய திராவிட பார்ப்பனிய மண்ணில் சாய்க்கப்பட்ட சுயமரியாதை தலைவர்கள் ஒரு தலைப்பு. கண்ணிலே உண்மையிலே வந்து கண்ணீர் வரவழைக்கின்ற ஒரு தலைப்பு. இந்த ஆரிய திராவிட பார்ப்பனிய மண்ணிலே சாய்க்கப்பட்ட அந்த சுயமரியாதை தலைவர்கள் இமானுவேல் சேகரன், ஆரிய சங்காரன், பூவை மூர்த்தியார், நம்முடைய டைனமிக் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உட்பட என்ன நடந்ததுன்னு முழு வரலாறு சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு கடைசியா இதை வந்து அவர் முடிக்கிற கடைசி வரி, அந்த புத்தகத்துடைய கடைசி வரியை முடிக்கின்ற போது அவரால் முடிக்க முடியவில்லை. எழுத்தாளர் முத்துகிருஷ்ணனால் அந்த வரியை முடிக்க முடியாமல் அவர் எழுதுகின்றார். இறுதியாக அவர் முடிக்கின்ற போது, அந்த மகத்தான தலைவனுக்காக நான் எழுதிய இந்நூல் அவர் புகழ் சொல்லிக் கொண்டே இருக்கும் என்ற நம்பிக்கையோடு முற்றுப்புள்ளி வைத்து முடிக்கின்றேன். தண்ணீர் துளிகளாக. அந்த மகத்தான தலைவனுக்காக நான் எழுதிய இந்நூல் அவர் புகழ் சொல்லிக் கொண்டே இருக்கும் என்ற நம்பிக்கையோடு முற்றுப்புள்ளி வைத்து முடிக்கின்றேன். தண்ணீர் துளிகளாக. வாழ்க காலம் தந்த தலைவரின் புகழ், வளர்க அவர் பணி என்று சொல்லி இந்த புத்தகத்தை நிறைவு செய்திருக்கின்றார். நாம் ஆம்ஸ்ட்ராங்கை நேசிக்கின்ற நாம் எல்லோரும், அவர் டைனமிக் தலைவர், சமத்துவ தலைவர், என்னுடைய ஆருயிர் இளவல் எத்தனை இருந்தாலும் அவரை நேசிக்கின்றார். நாம் எல்லோரும் அவர் சமூகத்துக்கு ஆற்றிய பணிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் அரசியலில் அவர் செய்த களம் போராட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கண்டிப்பாக காலம் தந்த தலைவர் என்ற புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து முத்துகிருஷ்ணனுக்கு நாம் நன்றி சொல்லி பாராட்ட வேண்டும். ஆகையால் கண்டிப்பாக ஒவ்வொரு வாங்கி புத்தகத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய்பீம்.
மிக சிறப்பாக காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்ற நூலில் உள்ள கருத்துக்களை மிக ரத்தின சுருக்கமாக புரியும் வண்ணமாக வெளிப்படையாக பேசிய வழக்கறிஞர் அவர்களுக்கு நன்றி. ஜெய்பீம் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ற முழக்கத்தை பறைசாற்றிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாபா சாஹேப் அம்பேத்கரின் கொள்கையை தனது மூச்சாக கொண்டு அடுத்த தலைமுறை ஆயுதத்தை அல்ல, அறிவின் வழி வாழ, ஒழுக்கத்தின் வழி வாழ, அன்பை பறைசாற்ற, மனிதத்தை பறைசாற்ற, பௌத்தத்தை நமக்கு பாதையாய் காமித்து தந்த தலைவர் அவர்களை மிக சிறப்பாக எங்கள் முன்பாக எடுத்து வைத்த நூலாசிரியர் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும் அறிமுக உரை வழங்கிய அண்ணன் கௌதமன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்தபடியாக பிரின்ஸ் கஜேந்திர பாபு கல்வியாளர் அவர்களை அன்போடு பேசுமாறு அழைக்கிறேன். ஒரு சின்ன அறிவிப்பு. TN 73 AL 777, அதாவது TN.